நெத்தலி மீன் அவியல் துவரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் அப்படியே வந்துட்டு குழம்பு கொஞ்சம் இருந்தாலும் அதை சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எதுக்கு சும்மா இது வந்து கொதிக்கிற வரைக்கும் சும்மா நிற்பனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டவ்வையும் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. தீ எரிஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனாலும் வந்து நம்ம பக்கத்தில் போயிட்டு கை சுட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, உடனே அதை க்ளீன் பண்ணியே ஆகணும். சில நாள் க்ளீன் பண்ணாமல் அது ரெண்டு நாள் வரைக்கும் அந்த ஸ்டவ் அப்படியே கிடக்கும், ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே கிடக்கும். அது பக்கமே போய் க்ளீன் பண்ணுறதே கிடையாது. க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டா சுட சுட அப்படியே உடனே கையோட கையோட அதை க்ளீன் பண்ணி முடிச்சிடுறது. நீங்கள் எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையிலே பூனை இருந்து தூங்குது பாருங்க. நைட்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி சத்தம் போட்டுட்டே தெரிய வேண்டியது. நம்ம ஊர்லலாம் பூனை அழுதுச்சு அப்படின்னா அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. இங்கெல்லாம் வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே ரெண்டு மூணு பூனை வளர்க்குறாங்க. ஏன் தான் அப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியல. நிறைய பூனை கிடக்குதுங்க. இது எப்போ பார்த்தாலும் இங்கே தான் முன்னாடி உட்காந்துருந்து தூங்கிட்டே இருக்குது பகலை ஃபுல்லாக. நிறைய முஸ்லீம்ஸ் தானே இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த பூனை தான் அவங்களுக்கு பிடிக்கும், பூனை தான் வளர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. வாரம் ஃபுல்லாகவே நாங்கள் வீட்டிலே இருப்போமா, வீக் டேஸ் ஆனால் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம், சும்மாவாவது போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மைண்ட் செட் இருக்கும். மழை வந்து துரு துரல் விழுந்துட்டே தான் இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சும்மா அப்படியே போட்டில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பி போனோம். பையனுக்கு வேற இப்போ நல்லா தெரியுது, அவன் அடிக்கடி போட்டில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சரி அப்படி மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம அப்படி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதுக்காக கிளம்பி வெளியே போனோம். அங்கே வீட்டு மா வீட்டு இல்லை சாரி விஷால் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே தான் போயிட்டு வரலாம். ஏன்னா போட்டில் எந்த பக்கம் ஏறணும் அப்படின்னா அந்த பக்கம் பஞ்சிம் தான், அங்கே தான் கொண்டு இறக்கி விடுவாங்க. ஸோ அது பக்கத்தில் வந்துட்டு ஃபிஷ் மார்க்கெட், அப்புறம் இந்த விஷால் சூப்பர் மார்க்கெட் இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம அங்கே போனால் அது அங்கே தான் போக முடியும். ஷாப்பிங் எதுவுமே பண்ணாட்டியும் சும்மா போயிட்டு அங்கே என்னென்ன திங்ஸ் இருக்குது, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் போய் பார்த்துட்டு அப்படியே வருவோம். கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆகும்ல, அதுக்காக தான். போகிற நேரமெல்லாம் ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் வந்து தாங்காது. ஆனால் இங்கே நிறைய திங்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து இருக்குது. பட் இது வரைக்கும் நான் வந்து அவ்வளோவா திங்ஸ் வந்து வாங்கலை. கடைசியாக போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் பேபிக்கு ஒரு சில திங்ஸ் வாங்கினதை, அவ்வளோதான் வந்து அங்கே வாங்கியிருக்கேன். மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் டிசைனாக இருக்கும், நிறைய டிசைன்ஸ்லாம் வந்து இருக்கும். ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஒரு முப்பது ரூபாயிலேருந்தே இந்த மேட்டோட ப்ரைஸ் எல்லாம் வந்து இருக்கும். டிசைனும் அதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். வாங்கணும், எப்போ வாங்குறேன்னு தெரில. நான் வாங்கும்போது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ போகிற நேரம்லாம் பார்ப்பேன் எந்த மாதிரிலாம் இருக்குது மேட்டு, எந்த ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம், நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிகிட்டே வந்துடுறது. பார்ப்போம் எப்போ தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்போ போனாலும் பேபிக்கு டாய்ஸ் பார்க்குறது. இப்போ வேற கொஞ்சம் பெருசாகிட்டானா எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டா. ஏதாச்சும் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒன்றாவது வாங்கி கொடுத்துடணும், எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட மாட்டான். ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தோம் அவன் ஆசைப்பட்டதை அப்படின்னாலே ஓகே தான், சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான்.
அது மாதிரி. ஆனால் அவன் கேட்குறத ஓரளவு நாங்கள் வாங்கி கொடுத்துடுவோம். எங்களுக்கு பட்ஜெட்டையும் தாண்டி போகுது அப்படின்னா மட்டும்தான் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது அவனை வந்து ஏமாற்றி கூட்டிகிட்டு வர்றது. மற்றபடி மோஸ்ட்லி எனக்கு வாங்கி அவனுக்கு தேவையானதையாவது கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். என்ன கேட்பான், கூடி போனால் ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு கார் கேட்பான், அவ்வளோதான். ஷோல்டர் பேக்கும் ஒன்று வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஏற்கனவே உள்ளது ரொம்ப பழசாயிடுச்சு. சரின்னு அதோட ரேட்டையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்துச்சு. பார்த்து வச்சுட்டு அப்படியே கிளம்பி ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். ரிட்டனும் போட்லேயே வரலாம், ஏன்னா பேபி போட்டில் வர்றதுக்கு ஆசைப்படுவார். ஸோ போட்லேயே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அங்கே போட் இல்லை. நைட் ஆனால் ஒரு போட்டு தான் வந்து விடுவாங்களாமா. மற்ற டைம்லலாம் ரெண்டு போட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நைட் அவ்வளோவா ஆட்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஒரு போட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எட்டு மணி ஆயிருந்துச்சு. ஸோ இந்த போட்டில் தான் வந்து கார் வந்திருக்கு பாருங்க. நானே ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறேன். கார் வந்து வரும் போட்டில் அப்படின்னாங்க. பட் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைமாக நானும் பார்த்தேன். ஒரு கார் வந்து அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் அந்த போட்டில் வந்து வந்து இறங்கிச்சு. இங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி கோவாவா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பெருசாக வந்து சொல்லி நம்ம அப்படி தானே சொல்லி வச்சுருப்பாங்க, வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிறதுல. அப்புறம் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே வந்து ரொம்ப வந்து மொக்கையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து கோவா இருக்குது. அவ்வளோ பெருசாக எல்லாரும் சொல்கிற அளவுக்கு எதுவும் இருந்த மாதிரி வந்து எனக்குன்னு தெரியலை. நானும் வந்து ஒரு சில இடங்கள் வந்து போயிட்டேன், எனக்கு அவ்வளோவா வந்து தெரியலை. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஏன்னா அது அங்கே போய் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு வேணால் செட் ஆகலாம், நல்லா அவங்க சம்பாதிக்கலாம், அவங்களுக்கு அங்கே ஒர்க்கு செட் ஆகலாம், நல்ல சேலரி இருக்கலாம். பட் எல்லாருக்கும் வந்து அப்படி இருக்காது. நல்லா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆகிறவங்களை விடையும் கஷ்டப்படுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க நான் பார்த்த வரைக்குமே. ஃபர்ஸ்ட் நாங்கள் சென்னையில் இருந்தோம். அங்கேயும் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் இயர் எனக்கு அந்த மாதிரி தான் வந்து ஃபீல் ஃபீல் ஆச்சுது. ரெண்ட்டு கொடுக்கணும், சாப்பாடு செலவு பார்க்கணும், அந்த மாதிரிலாம் வந்து கஷ்டம்தான். நமக்கு வர சம்பளம் வந்து நமக்கு வாடகை கொடுக்கறதுக்கும் நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு இதுக்கே வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஊர்லங்கும்போது அப்படி அவ்வளோ பெருசாக நமக்கு வாடகை இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா ஊரில் நமக்கு வந்து சொந்த வீடு இருக்கும், வாடகை கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. நமக்கு ரேஷனில் வந்து எல்லா பொருளும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும். பட் வெளியூர்ல வந்து அப்படிலாம் கிடையாது. வாடகை வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே கோவாலையுமே அப்படிதான் இருக்குது. நம்ம சம்பாதிக்கிறது வாடகை கொடுக்கறதுக்கு சாப்பாட்டுக்கும் தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கே பிடிச்சி போகிற மாதிரி தான் வந்து இருக்குது. அதுவும் நம்ம ஃபேமிலியோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ அவங்க தனியாக இருக்காங்க அப்படின்னாலும் அதுவும் அவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வந்து மறைச்சிடுவாங்க. அவங்க சாப்பாடை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு ஹெல்த்தியாக சாப்பிடாம ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு சின்ன ரூமில் அந்த மாதிரி வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. பட் ஃபேமிலி அப்படிங்கும்போது அதெல்லாம் இருக்க முடியாதுல்ல. எல்லாமே வந்து கஷ்டம்தான். அவங்க வந்து தனியாக இருந்து சம்பாதிச்சு உங்களுக்கு பணம் அனுப்புறாங்க அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நமக்கெல்லாம் வந்து வெளியூர்ல இருந்து வரும்போது நிறைய சாக்லேட்ஸ் அது இதுன்னு வாங்கிட்டு வருவாங்க. பட் அவங்க அதை அங்கே சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிட்டா இருந்திருப்பாங்க. ஏன்னா வெளியூர்ல இருந்து வரவங்க மோஸ்ட்லி இந்த நட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் அவங்க அங்கே சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மோஸ்ட்லி பதில் வந்து நோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஊருக்கு வரும்போது எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா ஊர்ல இருக்க நம்மலாம் வந்துட்டு அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல. ஸோ அதனால இதை பற்றி பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்குது. இப்போதைக்கு நம்ம இதுக்குள்ளே டீப்பாக போக வேண்டாம். ஃப்யூச்சரில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து பேசலாம். அந்த விலாக இதோட நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.